மாமியார் ஒரு வார்த்தை பேச, மாமியார் மட்டும் இந்த மாதிரி பேசலைன்னா நான் சண்டை போட்டிருக்க மாட்டேன், நான் சமாதானமா இருந்திருப்பேன். இது மாதிரி இந்த எனக்கு எஜமான் நெருக்குதல் கொடுக்கலன்னா நான் வந்து சமாதானமா இருப்பேன். இப்படி இவங்க சமாதானம் எதை பற்றி பேஸ் பண்ணி இருக்குன்னா, சுற்றிலும் உள்ள சூழ்நிலைகளை வைத்து சமாதானமா இருப்போம். எல்லாம் அது யாரு ஆனாலும் இருப்பாங்களே, அவங்கள ஒருத்தருமே உரசல, ஒருத்தருமே நெருக்கல அப்படின்னா எல்லாரும் சமாதானமா இருக்கலாமே. அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை இல்லை ஆண்டவர் தர்றது. நிறைய நெருக்கடிகள், சோதனைகள், வேதனைகள், பல காரியங்கள் நம்ம நெருக்கி கொண்டு இருக்கும் போதும் நமக்குள்ளே ஒரு சமாதானம் இருக்குதா? அந்த சமாதானம் இருக்குன்னா உங்களுக்குள்ள தேவ ராஜ்யம் இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். இல்ல இதெல்லாம் சமாதானமா இருந்தாதான் நான் சமாதானமா இருப்பேன்னா உங்களுக்குள்ள தேவ ராஜ்யம் இல்லை.